இந்த வீட்டில் தான் சமைக்க போகிறோம். சமைச்சிட்டு ஒரு பின்னேரம் போல் இப்போ எங்கள்ட புது வீட்டை போக வேண்டிய ஒரு அலுவலும் இருக்குதுன்னு சொன்னால் நான் வைக்கிற கறியோட ஸ்பெஷலாக வந்து இந்த கறியும் வைக்க போகிறேன். நீங்கள் பாருங்கள், யார் யாருக்கெல்லாம் சோயா மீட் கறி பிடிக்குமோ அவங்களுக்கெல்லாம் இந்த சோயா மீட் கறியை பார்த்தோன்னா welcome to செம கட்டத்தூள்லாம் போட்டு அதுவும் ஒரு பிரட்டல் பிரட்டி வச்சிருக்கிறேன். சம்பல் பாருங்க. சமையல் முடித்த கையோட anu உடனடியாக கோல் எடுக்கிறா. சார் அக்கா, உனக்கு ஒரு சந்தோஷமான சுவாரஸ்யமான விஷயம் என்னன்றக்கா, ஒரு பார்சல் ஒன்று வந்திருக்கு, இப்போ உடைக்க போகிறேன். Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் வீட்டை தான் நிற்கிறேன். அதாவது வந்து இப்போ நேரம் சரியாக 11:30. ஸோ கிளைமேட்டையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக என்ன சொல்லுவோம், நுவரேலியா இடத்துல நிற்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படி காலையில், அதாவது நேற்று இரவுலேருந்து இன்றைய காலையில் வரைக்கும் மழை. பாருங்க, இன்றைய கூட என்ன நிலவரங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி இப்போ காலநிலை எடுத்துக்கொண்டா நல்லா காற்றா இருக்குது. அதே நேரம் மழை பெய்யுது, ஆங்காங்கே குட்டி குட்டி வெள்ளங்கள் எல்லாம் எல்லா இடமுமே இருக்குது. சரியா? ஆகவே தான் இன்றைய தினம் வந்து நேற்று, அதாவது வந்து நேற்றைக்கு முன்தினம் நீங்கள் சுபாஷ் எஸ்எஸ் விளக்கில் பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து ஹெல்பிங் வீடியோக்குள்ள சுபாஷ் தொடர்ந்து நினைவு தினத்தை முன்னிட்டு நல்ல ஒரு உணவு வழங்கல் ப்ரோக்ராம் எல்லாம் செய்திருந்தார். அப்போ ஆகவே இது மன்னார்லேருந்து நேற்றைய தினம் இங்கே வரும்போதும் சரியான அடமழைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னேரம் போல வந்து. ஆகவே எஸ்எஸ்சி விளக்குலேயும் வந்து எந்த விதமான காணொலியும் எடுக்கையில். இன்றைய தினமே காலையில் விளக்கிட்டு யாழ்ப்பாணம், அதாவது அளவெட்டி என்ற இடத்துக்கு ஒரு தம்பியை சந்திக்கன்னு சொல்லி காலையிலே போயிட்டார். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்களும் வந்து வீட்டை நிற்கிற முறையில் என்னமோ நான் எனக்குரியதான ஒரு சமையலை நானும் இன்னும் ஒரு குட்டி தம்பியும் தான் நிற்கிறோம். ஆகவே எங்களுக்கு தேவையான சமையல் சாப்பாடெல்லாம் சமைப்பேன்னு சொல்லிட்டு இப்போ இன்றைய தினம் ஒரு மரக்கறி குட்டி சமையல் தான் சமைக்க போகிறோம். அதை சமைச்சு சாப்பிட்டுட்டு இந்த வீட்டிலே தான் சமைக்க போகிறோம். சமைச்சிட்டு ஒரு பின்னேரம் போல் இப்போ எங்கள்ட புது வீட்டை போக வேண்டிய ஒரு அலுவலும் இருக்குதுன்னு சொன்னால் நாங்கள் போய் வீடு வாசலை துப்புரவாக்கி அந்த மாதிரி வேலை திட்டங்கள். ஸோ அப்போ அதுக்கிடையில வந்து நான் என்ன செய்தேன்னு சொன்னால் அணுவையும் போய் பார்த்துட்டு வந்தது என்ன நிலைமையில இருக்கிறான்னு சொல்லி போய் பார்த்தா அனுவும் அவங்களோட வீட்டையும் இன்றைக்கு வேர்க்க சொல்கிறதும் வேலையில வேலை செய்யலைன்னு சொல்லி அவை அவங்களும் ஏஞ்சுமா குட்டியும் இருக்கிறேன். அவையோடையும் ஒரு ஃபன்னான டைமாக ஒரு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி போட்டு தான் இப்போ வீட்டை வந்திருக்கிறேன். இப்போ இன்றைக்கு வந்து நான் ஒரு குட்டி சமையலாக என்னென்னலாம் சமைக்க போறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஓகே, இப்போ பாருங்க, நான் என்னுடைய சமையலுக்குன்னு சொல்லி ஃப்ரிட்ஜுக்கு கருவேப்பிலை எடுக்கன்னு சொல்லி வந்தேன். ஆனால் என்ன ஸ்பெஷலியாக வந்து இன்றைக்கி ஒரு கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ எனக்கும் தம்பிக்குமா காணும். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னு சொன்னால் சங்கு மாமா கொண்டு வந்து எல்லாமே வெட்டி க்ளீன் பண்ணி எங்களுக்கு தந்துட்டு போட வதக்கி சாப்பிடுங்க, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கி சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லி அப்போ அவரே தந்துட்டு ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு போயிட்டார். இப்போ நாம் இதை எடுக்கும்போது தான் ஞாபகமே வந்திருக்கு. அப்போ இன்றைய தினம் என்ன செய்ய போறோம்னு சொன்னால் நாம் வைக்கிற கறியோட ஸ்பெஷலாக வந்து இந்த கறியும் வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், வடிவாக எல்லாமே வெட்டி க்ளீன் பண்ணி நீ வச்சுருக்கேன். ஆகவே வந்து இதையும் ஒரு குட்டி கறி வச்சு அப்புறம் சோயா மீட்டு கேரட் அந்த மாதிரிலாம் போட்டு இந்த மழைக்கு நல்ல ஒரு சூடான சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் நாம் புது வீட்டை போய் இந்த தினம் என்னென்ன வேலை திட்டங்கள்லாம் செய்ய போகிறோம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ என்னுடைய குட்டி பிரேக்காக என்னென்னு சொல்லி பாருங்கள். ஒரு ஷார்ட் குட்டி பிரேக். அது வந்து காலையில் குரக்கன் புட்டு வச்சு இதர வாழைப்பழம் தான் வேண்டினது. அதில் சாப்பிட்டுட்டு வச்சுட்டு போனேன். ஸோ இப்போ எனக்கு பசிக்குதுன்னுட்டு இதை தான் சாப்பிட்றேன். நீண்ட நாட்களுக்கு அப்புறமா குரக்கன் புட்டு அப்படி ஒரு டேஸ்ட். கூடுதலாக வந்து எனக்கு விருப்பமான சாப்பாடு என்னமோ காலையில் சாப்பிட்டா அந்த திரும்பமாக வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். என்ன சொன்னால் அம்மாவோட இருக்கிற தோசை சுடும்போதும் அப்படி தான். அதே மாதிரி இந்த குரக்கன் புட்டு விருப்பம் இல்லையேன்னு பார்த்தா பார்த்தீங்களா மிச்சம் இருக்குது. அது இப்போ என்னுடைய பசிக்கும் உதவி இருக்கும். சாப்பிட்டு தான் இந்த சமையலை தொடரலாம். குரக்கன் புட்டும் டீயும் செம சூப்பர். அப்படியே நான் சாப்பிட்டு முடியும். அப்படியே ரைஸ் குக்கரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு ரெடி ஆகிடும். அப்படியே பட்டுன்னு ரெண்டு அடுப்புலேயும் சட்பட்டுன்னு ரெண்டு கறி வச்சிருவேன். ஸோ அப்புறமா நாம் லேட்டாக சாப்பிடலாம். இப்போ நான் அவசரப்பட்டு சமைக்கிறது குட்டி தம்பிக்கா. உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு வடிவாக பிரட்டி வச்சிருக்குது. கொஞ்சமாக இருக்குன்னாடி நான் இப்போ என்ன செய்ய போனால் சின்ன வெங்காயம் கட்டத்தூள் எல்லாம் போட்டு ஒரு பிரட்டல் பிரட்ட போகிறேன். இப்போ என்னுடைய சமையலுக்கு தயாராகிட்டேன். என்னுடைய குட்டி சமையலுக்கு சரியாக ஒரு சுண்டு அரிசி ரைஸ் குக்கரில் போட்டு நல்ல வடிவாக அவிஞ்சு கொண்டு இருக்குது. சோறும் ரெடி ஆயிட்டுது. இப்போ நாமளும் சமையலுக்கு ரெடி ஆகிறோம். இன்றைக்கி என்னுடைய ரெண்டு வகையான சமையலையுமே ரெண்டு கறி தான் வைக்க போகிறேன். குட்டியாக ரெண்டு, ஒரு அதாவது ஒரு பிரட்டல் அப்புறம் ஒரு கறி. இப்போ இதில் ரெண்டும் ஃபேனில் தான் சமைக்க போகிறேன். நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து என்னுடைய பேனில் நாம் சமைக்க போகிறோம். பாருங்கள், கேரட்டோட வந்து லங்கா சோயா மீட் சமைக்க போகிறேன். அப்புறமா வந்து சங்கு வதக்கல். ஓகே, இந்த ரெண்டையும் வந்து பேன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்னுடைய சமையல் ரெடி ஆயிட்டு. ரெண்டு பேன் இப்போ சூடாயிட்டு. ஒரே டைம் நாம் எண்ணெய் விட போகிறோம். என்ன சொன்னால் வதக்கல்.
ஒன்றில் சின்ன வெங்காயம், ஒன்றில் கேரட். ஸோ இப்போ எண்ணெய் வடிவாக சூடாக பாருங்க. எண்ணெயெல்லாம் எடுத்து வச்சுக்கண்டு. சங்கு பிரட்டில் பாருங்க எப்படி சூப்பராக ரெடி ஆயிட்டுண்டு. பார்வைக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம வெள்ளை சோத்தோட சாப்பிடும் போது தான் டேஸ்ட் தெரிய போகுது. மொழு மலண்டு சூப்பராக இருக்குது, வாசனையாகவும் இருக்குது. பாருங்க சூப்பராக சாப்பிடும்போது தான் இதில் டேஸ்ட் அப்படி இருக்க போகுது. இப்போ சங்கரச்சி பிரெட்டில் பார்க்க அப்படியே கனமாக ஃப்ரை பண்ணி வச்சா எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, நல்ல துண்டாகவே இருக்குது, நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்குது. ஸோ நாம் இனிமேல் வெள்ளை சோறோட சாப்பிடும்போது தான் தெரிய போகுது. ஸோ உண்மைக்குமே பார்க்க சூப்பராக இருக்குது. ஓகே, பார்த்தீங்களா, சின்ன ஒரு வேலை தான். சங்கரச்சி பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு.
இன்றைக்கி யார் யாருக்கெல்லாம் சோயா மீட் கறி பிடிக்குமோ அவங்களுக்கெல்லாம் இந்த சோயா மீட் கறியை பார்த்தோன்னா வாய் ஊறப்போது பாருங்கள். நல்ல மொழு மொழண்டு கொண்டு சோயா மீட்டு எனக்குமே பார்க்க எப்போ சாப்பிடணும் மாதிரியே இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த தினம் சோயா மீட்டு கறி பிடிக்குமோ பார்த்து இதை சாப்பிட்ட ஃபீலோடையே இந்த காட்சியை பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல? ஓகே பாருங்க, வாசனையும் அப்படி இருக்குது. சுட சுட வெள்ளை சோறோட சாப்பிட்டா வேற லெவல். ஓகே, இப்போ நான் ஒரு 5 நிமிஷம் இன்னும் இதை கொதிக்க விட்டுட்டு கொஞ்சம் அப்படியே தடிப்பாக வர வைக்க போகிறேன். ஓகே, இப்போ நான் என்னுடைய சமையல் எல்லாம் சமைச்சு வச்சிருக்கிறேன். ஸோ என்ன சமையல்னு கண்டிப்பாக நீங்களும் பார்க்கலாம். அது ஒரு குட்டி சமையல்னு சொல்லி பார்க்குறாங்க நினைக்கலாம், இந்த குட்டி சமையல் ஆனால் இப்படி ஆயிட்டுன்னு சொல்லி. ஸோ நாம் எப்போவுமே வந்து வந்த விருந்தாளியை கவனித்து வரும் விருந்தாளியை நோக்கி இருப்போம். இப்போ சடன்லியாக யாராச்சும் வந்துட்டா ஸோ மதிய டைம் வெறுமையாக போகக்கூடாது. அப்போ அவங்களையும் சேர்த்து தான் நாம் கொஞ்சம் சமைச்சிருக்கிறோம். இன்றைய சமையல் எடுத்துக்கொண்டா கொஞ்சம் காரமான சமையல் பகுதி தான் கூடவே இருக்குது. அதோடையும் வந்து ஸ்பெஷலியாக வந்து இந்த புதுமண விழாக்கு செய்ததான சம்பலும் வச்சுக்கோன். மிகவே நாங்கள் அந்த சம்பலை நிறைய வாட்டி சாப்பிட்டுருக்கோம், எல்லாருக்கும் கொடுத்து இப்போ எங்களுக்கு டிஷ்ஷுக்கு எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து கைப்படாமல் ஸ்பூனாலே நாங்கள் பாவிச்சோம்னு சொன்னால் அந்த சமையல்கார அண்ணா சொன்ன மாதிரி குறைஞ்சது 6 மாதத்துக்கு நாளும் வச்சு பாவிக்கலாம்னு சொல்லி. ஏன்னா ஒவ்வொரு நாளும் சாப்பிட சாப்பிட என்ன சொல்கிறது, தெவிட்டாத கனி தேன் கனி என்று சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும். மிக பானுக்கு வந்து அதுலேயே வந்து நல்ல முருகல் பானை இருக்கணும்னு சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளைச்சோறுக்கு நல்லா இருக்குது. அந்த சம்பலோட மட்டுமே சாப்பிடலாமேன்னு சொன்னால் அதில் உப்பு எல்லாம் ஒன்றுக்கு ரெண்டு அந்த பொரியல்கள் கஜு கச்சான் எல்லாமே கடிவிட்டு சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 16 தான் நாங்களும் வச்சு வச்சு சாப்பிட்றோம். ஸோ இப்போ என்னெல்லாம் சமைச்சிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், வெள்ளை சோறு சமைச்சு வச்சிருக்கிறேன். அப்படியே பாருங்க. ஐயோ, எனக்கு இந்த இதெல்லாம் தெரியுது, கொஞ்சம் பார்க்க கலரும் அப்படியா இருக்குது, கொஞ்சம் கேரமும் அதாவது வந்து சோயா மீட் பேக்கெட்டுக்கு வந்ததான அந்த ஃப்ளேவர் அதையும் போட்டிருந்தேன். ஸோ அதான் இப்படி கலராக இருக்குது. அடுத்ததாக வந்து பாருங்கள், சங்குரச்சி ப்ரெட்டை. ஸோ கட்டத்தூள்லாம் போட்டு அதுவும் ஒரு ப்ரெட்டல் பிரட்டி வச்சிருக்கிறேன். அதோட ஸ்பெஷலி வந்து சம்பல் பாருங்க, சூப்பரான சம்பல். அப்படியே வந்து இதுவும் ஒரு வகையான அப்பளம் சோஸ் இருக்குது. ஸோ இவ்வளோ தான் இப்போ நான் கடை கடண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் 20 நிமிஷத்துலையான சமைச்சதான சூப்பரான சாப்பாடு இதுதான் இன்றைக்கு சார். ஓகே, இவ்வளோ நாம் சமைச்சு சாப்பிட்டாலும் சுபாஷுக்கு வந்து சோயா மீட்டெல்லாம் பிடிக்கும், ஆகவே வைப்பேன். அதாவது வந்து இப்போ ஒரு குட் நியூஸை தான் பயந்து கொள்ள போகிறேன். ஸோ உங்களுக்கு குட் நியூஸோ இல்லையோ உண்மைக்குமே எனக்கு ஹாப்பி.
என்ன சொல்ற, 20 நிமிஷத்துலேயே என்னுடைய சமையலை நான் கடகடன்னு எல்லாமே முடிச்சிட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் முடித்த கையோடு anu உடனடியாக கோல் எடுக்கிறா. ஷேரோக்கா உனக்கு ஒரு சந்தோஷமான சுவாரஸ்யமான விஷயம் என்னன்றக்கா, ஒரு பார்சல் ஒன்று வந்திருக்கு, இப்போ உடைக்க போகிறேன். அப்போ நான் எனக்கு ஒன்று விட இல்லை, தங்களுக்கு தான் வந்திருக்குது, அதுக்கு உனக்கும் விருப்பமானதெல்லாம் வந்து எனக்கு பிடிக்காத இருந்தால் அந்த நீ உடைக்கிற டைம்ல நின்றா நீ பெற்றுக்கொள்வேன்னு சொல்லி அப்போ உடனடியாக வான்னு சொன்னா. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஷோர்ட் பிரேக்குன்னு எடுத்து அது கூட எனக்கு இனிமேல் சமைக்கவும் இல்லை. ஆகவே நான் இருந்தாலும் வீட்டிலேயே இருந்திருந்தால் கண்டிப்பாக சமைச்சதை உங்களோட சாப்பிட்ட தருணமாக பயந்து கொண்டிருப்பேன். இப்போ எனக்கு வேற பசி இல்லை. ஸோ சாப்பாடு நம்மள முக்கியமாக வந்து anu பாசம் உடைக்கும் போது கண்டிப்பாக நான் நிற்கணும். சொன்னால் அனுவுக்கு சிலது விரும்பாத எல்லாத்தையும் நான் முன்னால் நின்றா தான் நான் பெற்றுக்கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் அவள் டாக்டருக்குன்னு தூக்கி எனக்குரிய எனக்கும் எப்போ இருந்தாலும் வந்து எடுத்து வச்சிருப்பா, வேறு யாருக்கும் கொடுக்கன்னு சொல்லி. அப்போ அந்த வீக்னஸ் தெரிஞ்சால் anu என்னையே கூப்பிட்றா. நானும் வந்து 20 நிமிஷத்தினுடைய சமையலை ரெடி பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் anu விட்ட போய் anu பாசம் உடைக்க போகிறாங்க. இப்போ அதில் வந்து அனுவா எனக்கு தர்றது, அனுவுக்கு பிடிக்காதது எல்லாத்தையும் வந்து நான் தான் பெற்றுக்கொள்ள போகிறேன். கண்டிப்பாக ஒரு மிஸ்ஸிங் வந்து நான் இப்போ சமைச்சதை வந்து சாப்பிட்டு உங்களோட பகிர்ந்து கொள்ளைக்கு அது உங்களுக்கு இன்னுமா ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவமே இருக்கும். ஆனாலும் வந்து மிஸ்ஸிங் ஏன்னு சொன்னால் நான் இப்போ அங்கே போக போகிறேன். ஓகே, இதுதானுங்க இன்றைய காணொளி. பாருங்க, இப்போ சுவாசம் வந்து இங்கே இல்லை, யாழ்ப்பாணம் போயிட்டார். அப்போ எனக்கு வந்து ஒரு குட்டி சமையலை சமைச்சு என்னுடைய சமையலை நீங்களும் பார்த்துருப்பீங்க. யார் யாருக்கெல்லாம் என்னுடைய சமையல் இன்றைய தினம் பிடிச்சிருக்கோ ஸோ அவங்களும் வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ கடந்த ஒரு 1-2 நாட்களாக, அதாவது வந்து இப்போ 2 நாட்களுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோக்கள்லேருந்து தாறுமாறான சில பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாலும் ஸ்பெஷலி வந்து சாரதா தேவி என்றதில் வந்து ஐடியில் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு என்னுடைய நம்பரும் தெரியும், என்னோட கதைக்கிறவ அந்த அக்கா. அவங்க வந்து தான் நல்லா கமெண்ட்ஸ் போடுறதும் இல்லாமல் யார் யாரெல்லாம் பேடாக கமெண்ட்ஸ் போடுறாங்க அவங்களுக்கு ரிப்ளையும் கொடுத்துட்டு இருப்பா. ஸோ உண்மைக்குமே சாரதா அக்கா மாதிரி நீங்கள் பார்க்குற நீங்கள் வந்து நல்லா கமெண்ட்ஸ் போடுங்க, இல்லையோ பேசாமல் சைலண்டாக இருங்க, ஏன் வைலண்ட் பண்ணுறீங்க? ஸோ அந்தளவு தான் உங்களை நான் கேட்டுக்கொண்டு இப்போ நான் அனுவிட்ட போகிறேன். இந்த காணொலியை முடிச்சுட்டு இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. jolly vlog சேனலுக்கு முதல் மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு 8K subscribe வந்துட்டுது. ஒரு சில பேர் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த வாழ்த்துக்கள் சொன்னவர்களுக்கு வந்து நன்றியை தெரிவித்துக்கொண்டு எனக்கும் வந்து ரொம்ப ஹாப்பி. சொன்னால் ஒரு வருஷமும் 2 மாதத்துலேயும் வந்து நானும் 8K சப்ஸ்கிரைபரை தாண்டி இருக்கிற வந்து ஸோ எனக்கும் ஹாப்பி தான். ஆகவே எனக்கு வாழ்த்து தெரிவித்து அன்பு உள்ளங்களுக்கு வந்து நன்றியை கூறிக்கொண்டு மென்மேலும் நாங்கள் வளர சப்போர்ட்டாக இருக்கிற அன்புள்ளங்களுக்கு அட்வான்ஸ் thank you, bye.